தாத்தாவும் மூக்கு கண்ணாடியும். இது போல் தாத்தா உங்கள் வீட்டில் இருக்காங்களா, இல்லை பாட்டி உங்கள் வீட்டில் இருக்காங்களா? கேளுங்க. கணபதி தாத்தாவும் ராஜுவும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, நண்பர்கள் போல் இருப்பாங்க. டேய் ராஜு, என்னோட கண்ணாடியை பார்த்தியாடா? தோ இருக்கு தாத்தா, எடுத்துகிட்டு வரேனே. டேய் ராஜு, என்னோட கண்ணாடியை பார்த்தியாடா? தாத்தா மறுபடியுமா? டெய்லி இதே வேலையாக இருக்குது தாத்தா. கணபதி தாத்தாவுக்கு தன்னோட கண்ணாடியை எங்கே வைக்கிறாருன்னு ஞாபகம் இருக்காரு. தினமும் ராஜு அதை தேடி தேடி எடுத்து கொடுப்பான். இன்னைக்கு ராஜு கண்ணாடியை கண்டுபிடிச்சிட்டான். அவரோட அலமாரியில் அது பத்திரமா இருக்குது. இப்போ ராஜு தன்னோட தாத்தாவை தேடி வீட்டோட கொல்லைக்கு போய் தேடுறான். மாட்டு கொட்டகைக்கு போகிறான், வாசலுக்கு போகிறான். ஆனால் எங்கேயுமே தாத்தா இல்லை. மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. தாத்தாவை ரொம்ப மிஸ் பண்ணுறான். அவரோட நினைவுகள்லேயே இருக்கான். இந்த டைம் நான் உங்கள் கண்ணாடியை கண்டுபிடிச்சிட்டேன் தாத்தா, ஆனால் உங்களை காணலை தாத்தா.